பிரியமான சகோதரங்களே, மீண்டும் ஒரு தவக்காலத்துக்குள்ளே இன்றைய நாளில் நாங்கள் பிரவேசிக்கின்றோம். 2025ஆம் ஆண்டு இந்த மார்ச் மாதத்தினுடைய 5ஆம் நாள் எங்களுடைய நெற்றிகளிலே திருநீரை பூசி, மனிதா நீ மண்ணாக இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்கிற அந்த செய்தியை பெற்று மனம் திரும்பி நற்செய்தியை நம்புங்கள் என்கின்ற அழைப்பை பெற்று தவக்காலத்தை இன்றைய நாளில் நாங்கள் ஆரம்பித்து வைத்திருக்கிறோம். எதற்காக இந்த தவக்காலம்? ஆண்டவர் இயேசுனுடைய உயிர்ப்பை, அவருடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பின் பாஸ்கா விழாவை நாம் தகுதியோடு கொண்டாடுவதற்காக நம்மை தயார்படுத்துகிற பரிசுத்தமான நாட்களாக இத்தவக்காலம் அமைகின்றது. எம்மை நாங்கள் தூய்மைப்படுத்துவது கிறிஸ்தவ வாழ்வின் இலக்காக இருக்கிறது. நாங்கள் இறைவனை அறியவும், அவரை அன்பு செய்யவும், நேசிக்கவும், அவருக்கே பணிபுரிந்து அவரை போற்றி புகழவும் இந்த உலகிலே மானிடராக, ஆணாக, பெண்ணாக பல்வேறு பணி நிலைகளிலே நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம், படைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த அழைப்பின் படைப்பை நாங்கள் ஒவ்வொருவரும் ஆழமாக உணர்ந்து கொள்வது மிக அவசியமானது. இந்த தவக்காலம் எமக்கு தர இருக்கிற பல்வேறு நிலை செய்திகள், நாங்கள் மனம் மாறி இறைவனோடு ஐக்கியமாகி எம் அயலவரோடு தோழமை கொண்டு எம்முடைய உளத்திலே நாங்கள் விடுதலை பெற்று வாழுகின்ற ஒரு வாழ்வை நோக்கி இந்த நாட்கள் நகர்த்தப்பட இருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் பல்வேறு செய்திகளை இறைவனுடைய வார்த்தை தாங்கி வர இருக்கிறது. சிறப்பாக தவக்காலத்தின் மூன்று தூண்கள் என்று வர்ணிக்கப்படக்கூடிய செபம், தபம், தான தர்மம், இந்த மூன்று காரியங்களிலும் நாங்கள் அர்த்தத்தோடும் ஆழத்தோடும் அதில் இணைந்து கொள்ள இறைவன் இந்த காலங்களிலே விசேட அழைப்பை ஒவ்வொருவருக்கும் தருகிறார். எவ்வாறு நாங்கள் செபத்திலே இணைவது, ஏன் செபத்திலே இணைவது, செபத்திலே ஆழமாக எம்மை நாங்கள் ஈடுபடுத்த ஏது வழி என்று நாங்கள் தேடல் செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். எங்களுடைய தவம் எதற்கு?
நாங்கள் செய்ய வேண்டிய தவத்தின் விடயங்கள் எவை என்று நாங்கள் பார்க்க அழைக்கப்படுகிறோம். நாங்கள் எதை தான தர்மங்களாக கொடுக்க இருக்கிறோம்? பாரம்பரியமாக நாங்கள் செபத்தையும் தவத்தையும் தான தர்மத்தையும் செய்து வருகிறோம். ஒவ்வொரு தவக்காலத்திலும் திருப்பலிகளிலே பங்கு பெறுகிறோம், திருச்சிலுவை பாதை தியானங்களை செய்கிறோம், தவக்கால யாத்திரைகளுக்கு போகிறோம், தவக்கால தியானங்களிலே பங்கெடுக்கிறோம். இவ்வாறு பல்வேறு செபம் சார்ந்த நிலைகளிலே நாங்கள் நம்மை தயார்படுத்திக் கொள்கிறோம். எங்களை தவத்துக்குள் உள்ளாக நாங்கள் நம்மை உட்படுத்த முனைகிறோம். ஒரு சந்தி இருக்கிறோம், உணவு ஒருத்தல் செய்கிறோம், மது அல்லது புகைத்தலை ஒருத்தல் செய்கிறோம். இன்னும் சிலவற்றை நாங்கள் ஒருத்து இந்த தவக்காலத்துக்குள்ளே இந்த ஒருத்தலை நாங்கள் தவத்தை நாங்கள் பின்பற்ற முனைகிறோம். தான தர்மங்கள் என்கிற பொழுது பிறருக்கு உதவி செய்கிற மக்களாக சிறைச்சாலையில் இருக்கிறவர்கள், வைத்தியசாலையில் இருக்கிறவர்கள், அல்லது எமது மறை மாவட்டம் தருகிற அழைப்புக்கேற்ப எம்மிடம் இருப்பவற்றை நாங்கள் இல்லாதவர்களோடு பகிர முனைகிறோம். இது பாரம்பரியமாக செய்யக்கூடிய காரியங்கள். இந்த 2025ஆம் ஆண்டு நாங்கள் இந்த செபத்தை எவ்வாறு பார்க்கலாம் என்று எண்ண முனைகிறேன். செபம் என்பது மானிட மனிதர்களாகிய எமக்கும் இறைவனுக்கும் இடையில் இடம்பெறுகிற ஒரு உரையாடல். வெறுமனே அந்த செபங்களை ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை நாங்கள் வாசித்து முடிப்பதில் அல்ல. ஒவ்வொரு செபத்தின் பின்னும் எனக்கும் இறைவனுக்குமான உறவு எவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கிறது, உயர்ந்திருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். எவ்வளவு தூரம் நாங்கள் நமது கிறிஸ்தவ ஆன்மீக வாழ்விலே இந்த செபம் எனக்கு உதவியாக இருந்திருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்க அழைக்கப்படுகிறோம். நாங்கள் திருப்பலியிலே பங்கெடுக்கிறோம் என்றால், அங்கு இயேசு ஆண்டவருடைய இரத்தம் சிந்தாத பலி விருந்திலே நாங்கள் பங்கெடுக்கிறோம் என்றால், எவ்வாறு அந்த பலி விருந்து என்னுடைய வாழ்வில் உடைவுகளை ஏற்படுத்துகிறது, புதிய மாற்றங்களை கொண்டு வருகிறது என்பது மிக பிரதானமானது. ஒரு சடங்காக அல்ல, அதனை எங்களுடைய வாழ்வின் ஒரு மாற்றத்தின் தளமாக பயன்படுத்துவ நாங்கள் செபத்திலே இணைய அழைக்கப்படுகிறோம். இறைவனுக்கும் எமக்குமான உறவு அது ஆழப்பட வேண்டும், அகலப்படுத்தப்பட வேண்டும். அங்கு இறைவன் சந்திக்கிற சந்திப்புகள் உருவாக வேண்டும். அப்பொழுதுதான் செபம் எம் வாழ்வில் துணையாக மாறுகிறது. செபம் ஒரு சுமையாக அல்ல, செபமும் வாழ்வில் ஒரு துணையாக இருக்க வேண்டும். காலையில் எழுந்தவுடன் ஆண்டவரை போற்றுதல், நமக்கு கிடைக்கிற ஒவ்வொரு நன்மைக்காகவும் ஆண்டவரை புகழுதல், மாலை வரை இறைவன் சில நன்மைகளை மீண்டும் மீட்டு பார்த்தல், அங்கு தவறியவைக்காக மன்னிப்பு கோரல், நல்லவைகள் ஆசீர்வாதங்களுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுதல், எங்களுடைய தேவைகளுக்காக வேண்டுதல் என்று அது நகர்ந்து செல்ல வேண்டும். காலையும் மாலையும் இரவிலும் நாங்கள் சுபிக்க அழைக்கப்படுகிறோம். அந்த சுபம் என்பது என்னையும் இறைவனையும் ஒன்றிணைக்கின்ற ஒரு பாலமாக அது அமைய வேண்டியதாக இருக்கிறது. ஆகவே இந்த நாட்களில் நாங்கள் கூடுதல் சுப வாழ்வுக்கு நேரத்தை கொடுக்க முயல்வோம். ஆகவே திருச்செபமாலைகளை நாங்கள் ஓதுகிறோம். ஆண்டவருடைய பாடுகள், மரணத்தின் பாதைகளை நாங்கள் சிந்திக்கிறோம். யாத்திரைகளுக்கு போகிறோம். இன்னும் பல காரியங்களை செய்கிறோம். ஒவ்வொன்றின் வழியாக ஆண்டவரோடு ஐக்கியப்பட முயல்வோம். எங்களுடைய உபவாசங்கள், சிலர் பல்வேறு விடயங்களை தவிர்க்க முயலுவார்கள். ஆனால் தவிர்க்கப்பட வேண்டியவைகள் பல இருக்கின்றன. ஒருவரை பற்றி இல்லாது பொல்லாது கதைப்பதை தவிர்த்து கொள்ளுவோம். ஒருவருடைய வாழ்வின் முன்னேற்றத்துக்கு தடையானவற்றை நாங்கள் தவிர்க்க முயலுவோம். பிறருடைய வாழ்வில் நல்ல உறவை ஏற்படுத்த தடையாக இருக்கிற காரியங்களை நாங்கள் தவிர்த்து கொள்வோம். நமது திருத்தந்தை இந்த தவிர்ப்புகள் பலவற்றை பேசுகிறார் தவக்காலத்தில் நாங்கள் பின்பற்றும்படியாக. ஆகவே நாங்களும் அந்த மரபு ரீதியான தவிர்த்தல்களுக்கு அப்பால் எனக்கு என்று தவிர்க்க வேண்டியது எது? என்னுடைய வாழ்வின் ஆணிவேராக இருக்கிற பாவத்தை கண்டடைந்து அங்கு அந்த தவிர்ப்புகளை செய்ய முயற்சி எடுப்போம். அதுவே எங்களுடைய வாழ்வின் ஆன்மீக வாழ்வை வளர்க்க வல்லதாக இருக்கிறது. சில வேளைகளிலே இந்த உணவு தவிர்ப்பு என்பது நம்முடைய உடல் எடையை குறைப்பதற்காக நாங்கள் செய்கிற முயற்சியாக அமைந்து விடலாம். ஆனால் அதற்கு அப்பால் நாங்கள் இறைவனோடு ஐக்கியப்பட நமக்கு தடையாக இருக்கிற காரியங்களை தவிர்த்து கொள்ள இந்த தவிர்ப்புகள் நமக்கு உறுதுணையாக அமைய நாங்கள் முயற்சி எடுப்போம். நம்முடைய வாழ்விலே நாங்கள் தான தர்மம் சில வேளைகளிலே பங்குகளிலே பங்கு தந்தையர் அல்லது அருட்பணி சபையினர் ஒவ்வொரு இல்லங்களுக்கும் ஒரு உண்டியலை வழங்குவார்கள். அந்த உண்டியல் வீடுகளிலே இருக்கும். அந்த அறிவிக்கப்படுகிற பொழுது உங்களுடைய உண்டியல்களை கொண்டு வந்து ஒப்படையுங்கள் என்று சொல்லுகிற பொழுது தேடி எடுத்த சில்லறைகளை அதுக்குள்ளே போடுவது மட்டும் தான தர்மம் அல்ல. இந்த நாட்களிலே நீங்கள் காலை உணவை தவிர்க்கிறீர்கள் என்றால் அதற்குரிய பெறுமதி அந்த உண்டியலிலே போடுங்கள். நீங்கள் புகைத்தலை தவிர்க்கிறீர்கள் என்றால் அதற்குரிய பணத்தை அந்த உண்டியலில் போடுங்கள். நீங்கள் மதுபானத்தை தவிர்க்கிறீர்கள் என்றால் அந்த பணத்தை உண்டியலில் போடுங்கள். அதுதான் தான தர்மத்துக்குரிய முயற்சியாக இருக்கும். நீ ஒருப்பதை நீ உண்டியலிலே சேர்க்கிற பொழுது அந்த பணம் பெறுமதியான பணமாக ஆண்டவருடைய பீடத்துக்கு வருகிறது. நேற்றைய தினத்திலே முதல் வார்த்தையிலே எவ்வாறு நீ காணிக்கை கொடுக்க வேண்டும், அந்த வாசகத்தில், முதல் வாசகத்தில் நாங்கள் பார்த்தோம், 10ல் ஒன்றை ஆண்டவருக்கு கொடுங்கள் என்று சொல்லப்படுகிறது. நாங்கள் எத்தனையில் ஒன்றை அல்லது பாதியை ஆண்டவருக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம்? ஆகவே எங்களுடைய வாழ்வில் இருப்பவற்றை நாங்கள் கொடுத்தல், என்னுடைய நேரத்தை கொடுத்தல், இன்று துன்பத்தோடு இருக்கிற ஒரு மனிதனை அரவணைத்தல், பிற மனிதரை நேசத்தோடு பார்த்தல், அன்பாக அன்பொழுக அவர்களோடு பழகுதல், சிறப்பாக அதிகாரிகளாக இருக்கிறவர்கள், பொறுப்பில் இருக்கிறவர்கள், குடும்ப தலைவர்களாக, ஆசிரியர்களாக, பங்கு தந்தையர்களாக, துறவிகளாக இருக்கிற நாங்கள் எல்லோருமே எங்களோடு பழகுபவர்களோடு அன்பாக பழக அழைக்கப்படுகிறோம். அங்கு எங்களுடைய நேரத்தை கொடுக்க அழைக்கப்படுகிறோம். அங்கு அவர்களோடு எமது அன்பை, எமது இரக்கத்தை, அந்த பணிவை, அந்த ஏழ்மை தாழ்மை என்ற பண்புகளை நாங்கள் பிறரோடு பகிர்ந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். அந்த பகிர்வுகள் பலருடைய வாழ்வில் எழுச்சியாக அமைகிறது. எத்தனை மனிதர்கள் இன்று காயப்பட்டு கிடக்கிறார்கள் இந்த போரினால், இந்த அடக்குமுறைகளால், இன்னும் பல்வேறு நிலைகளால் காயப்பட்டிருக்க மனிதர்களை நாங்கள் அரவணைக்கிற பொழுது, அவர்களுக்கு எங்களுடைய நேரங்களை கொடுக்கிற பொழுது, இன்று போதை வஸ்துகளுக்கும் ஏனைய தீமைகளுக்கும் அடிமையாக இருக்கிற எமது இளையோர்களோடு நாங்கள் எமது நேரத்தை கொடுக்கிற பொழுது அங்கு புதிய தவக்காலம் உருப்படுகிறது. அல்லது பொறுப்பாக இருக்கிறவர்கள் தங்களுக்கு கீழ் இருக்கிற மனிதர்களோடு அல்லது சகபாடிகளோடு அன்புறவை மேற்கொள்ளுகிற பொழுது, அதிகாரத்தில் அல்ல, அன்பிலே நாங்கள் அவர்களோடு நட்புறவை பேணுகிற பொழுது நாங்கள் புதியவற்றை கொடுக்கிற மனிதர்களாக இருக்கிறோம். எனவே நம்மிடம் இருக்கிற பணத்தை மட்டும் கொடுப்பதல்ல, நம்மிடம் இருக்கிற நேரத்தை, நம்மிடம் ஆற்றல்களை, நம்முடைய திறன்களை, நல்ல பண்புகளை, இறைவனுடைய ஆசீர்வாதங்களை கொடுக்கிற மக்களாக இருப்போம். அப்பொழுது இந்த தவக்காலம் நமக்கு வலுவூட்டுற காலமாகி ஆண்டவருடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பு என்கிற அந்த பாஸ்கா விழா ஒரு அர்த்தமுள்ள விழாவாக நாங்கள் கொண்டாட வாய்ப்பாக இருக்கிறது. எனவே அன்பார்ந்த சகோதரனே, சகோதரியே, இந்த காணொளி ஊடாக இன்றைய செய்தியை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே இந்த செய்தி உங்களுடைய வாழ்விலே அர்த்தம் தர வேண்டுமாக இருந்தால் நீங்கள் ஒவ்வொருவரும் அல்லது நாங்கள் ஒவ்வொருவரும் எம்மை அர்ப்பணித்து ஆண்டவரை எமது உள்ளத்திலே சந்தித்து அந்த உள்ளத்திலே நாங்கள் விடுதலை பெற்று எங்களுடைய உள காயங்களிலிருந்து நாங்கள் குணம் பெறுகிற பொழுதுதான் இந்த தவக்காலம் ஒரு அர்த்தம் தருகிற காலமாக மாறும். நாங்கள் எங்களுடைய சிறுபராயம் தொட்டு வந்த காயங்களிலிருந்து இந்த தவக்காலம் எங்கள் ஒவ்வொருவரையும் குணப்படுத்துகிற ஒரு காலமாக, இந்த காலம் நமக்கு வலுத்தருகிற ஒரு காலமாக அமையட்டும். எனவே இந்த தவக்காலத்தில் நாங்கள் தினமும் சில சிந்தனைகளை உங்களோடு பகிர இருக்கிறோம், பல பணியாளர்களூடாக, பல மக்களூடாக. ஆகவே அன்றாண்ட சிந்தனைகளை நீங்களும் பெற்று நீங்களும் உங்களுடைய ஆன்மீக வாழ்வில் வளர்ச்சி பெற வாழ்த்துகிறோம். இந்த தவக்காலம் உங்கள் ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சியின் காலமாக, இறையருளின் காலமாக, மன்னிப்பின் காலமாக, அமைதியின் காலமாக அமையட்டும். இறைவன் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.